ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சூப்பரான ஒரு ரவா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதுக்கு முதல்ல அளவுக்கு ஏதாவது கப்பு இல்லைன்னா டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஏலக்காயோடைய உள்ளே இருக்க அந்த விதையை மட்டும் எடுத்து சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும் இனிப்பு. கொஞ்சம் நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ரவையை ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். நான் பொடியாக இருக்க ரவை எடுத்திருக்கனால ஆறு ஏழு நிமிஷம் போதும் வறுபட்டு வர்றதுக்கு. நீங்கள் எடுத்திருக்க ரவை கொஞ்சம் பெரிய ரவையாக இருக்குன்னா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது ரவையை கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்னால் கரெக்டாக அளந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதில் கால் கப் தேங்காய் நல்லா அழுத்தி அளந்து எடுத்துக்கோங்க. கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் நல்லா வெள்ளையாக துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காயையும் ரவையையும் நல்லா ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதே மாதிரி நீங்கள் ரவை வறுக்கும்போது கலர் மாறக்கூடாது. அதனால தான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்தெடுங்கன்னு சொல்கிறேன். இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரை பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஈரம் இல்லாத ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம கலந்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். ரவை தேங்காய் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது அந்த ரவை எல்லாமே நல்லா பவுடராக அரைப்பட்டுரும். அதுக்கப்புறமா இதில் கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை நம்ம சூடு பண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா மிக்சி ஜாரே கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால் நெய்யை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நைஸ் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக லட்டு மாதிரி நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பிடிக்கும்போது நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நெய் வந்து இதுக்கு கரெக்டாக மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவைக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. அழகாக லட்டு பிடிக்க வருது. நீங்கள் இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சிங்கன்னா அழகாக உங்களுக்கு லட்டு பிடிக்க வரும்.
இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பொதுவாக நம்ம இந்த மாதிரி மாவு உருண்டையெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா லட்டு உங்களுக்கு நெய் எந்த அளவுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற அளவு தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி மிக்சிலேயே நெய் சேர்த்து அந்த ரவையை நல்லா அரைச்சி எடுத்துரும்போது உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், நெய்யுமே ஈவனாக அந்த லட்டில் கலந்துருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசி உருண்டை பிடிக்க வரைக்குமே அழகாக பிடிக்க வரும். இதுக்குமே உங்களுக்கு ஒரு வேளை லட்டு பிடிக்க வரலைன்னா மட்டும் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துக்கோங்க. அது வந்து அரைக்கும் போதே நீங்கள் பிடிச்சு பாருங்கள், நல்லா பிடிக்க வந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ஒரு ஸ்பூன் நெய் எக்ஸ்ட்ரா சேர்த்து மறுபடியும் அரைச்சிட்டு இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கோங்க. நம்மளுக்கு ஒரு கப் ரவைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினோரு லட்டு வந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாக பிடிச்சிங்கன்னா ஒரு பத்து லட்டு வரும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.